கண்ணீரில் கரைகிறேன், உன்னாமம் வரைகிறேன், என்னாலும் நிறைகிறேன் சொக்கப்பா. இதை தீயோர்கள் வெறுத்தாலும் நல்லோர்கள் மறுத்தாலும் நீ மட்டும் பொறுத்தாலே போதுமப்பா.
ஞாலம் நின் புகழே மிக வேண்டும் தென்னாலவாயில் உறையும் எம் ஆதியே. ஓம் நமச்சிவாய. சிவ மந்திரத்தை சொல்றதும் சிவ ஆலயங்களை வழிபாடு செய்யறதும் வெறும் பிரார்த்தனைகளால வழிபடக்கூடிய ஒரே காலில் உருவான விஷயம் இல்லை. அண்ட சராசரங்களில் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஆகர்ஷண சக்தியோட தொடர்புடக்கூடிய ஒரு விஷயம். தமிழர்களுடைய பெருமையை உலகுக்கு பறைசாற்றக்கூடிய தமிழ்நாட்டில் பழமையான கோவில்கள் எத்தனையோ இருந்தாலுமே இந்த கோவிலுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுன்னே சொல்லலாம். இந்த கோவிலை பொறுத்த வரைக்குமே ஒரு முறை நீங்க காலடி எடுத்து வச்சாலே போதும், தீராத பாவம் தீரக்கூடிய பாக்கியத்தை நம்ம பெறக்கூடிய ஆலயமா அமைஞ்சிருக்குது. அமர்குந்தி பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்குமே குழந்தை வரம், திருமண வரம், குடும்ப ஐஸ்வர்யம், செல்வ செழிப்பு, தொழில் முடக்கம், கடன் தொல்லை, பிணி பீடை எல்லாத்துக்குமே தீர்வு அமையக்கூடிய ஆலயம் தான் இந்த சிவாலயம்னு சொல்லலாம். இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்குமே சிவ ஆலயங்கள்ல சிவன் மட்டும் இல்லை, ஏராளமான எண்ணற்ற தெய்வங்களும் இந்த கோவிலுக்குள்ள அடக்கம்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மதுரை மாநகரில் பெரிய கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய மீனாட்சி சுந்தரேஸ்வர் கோவில் மாதிரி தான் இந்த கோவில்ல சொக்கநாதர் உடனுறை மீனாட்சி அம்மன் ஆலயம் அமைஞ்சிருக்கிறது. இந்த ஊருக்கு மட்டும் இல்லை, தமிழ்நாட்டுக்கே இன்னொரு மிகச்சிறப்பான ஒரு விஷயம்னு சொல்லலாம். சுமங்கலி பெண்கள் இந்த கோவிலில் வழிபாடு செய்யறது இன்னுமே ஏராளமான நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாதமும் பிரதோஷ தினத்துல இந்த தலத்துல பக்தர்கள் பெருமளவுல கலந்துக்கிட்டு இறைவனுக்கு அபிஷேகம் செஞ்சு வழிபாடு செய்யறாங்க. அது தவிர வருடத்துல முக்கியமான பண்டிகை நாட்கள்ல கூட இந்த ஆலயங்கள்ல ரொம்ப சிறப்பான பக்தர்கள் கூட்டம் அதிகமா இருக்குன்னு சொல்லலாம். சிவன் சுயம்பு மூர்த்தி அருள் பாலிக்கக்கூடிய விஷயம் சிறப்பிலும் சிறப்பான விஷயம்னே சொல்லலாம். சுவாமிக்கு நேர்த்தி கடனா நீங்க புட்டு செய்து படிச்சு வழிபாடு செய்யறது, பொங்கல் வைத்து வழிபாடு செய்யறது சிறப்பு தான். சுவாமிக்கும் அம்பாளுக்கும் வேட்டி புடவை சாத்துறது நல்லது. அதே மாதிரி சுவாமிக்கு நெய் வைத்து செஞ்சு பிரசாதம் தரக்கூடிய விஷயமும் சிறப்பு தான். கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் அன்னதானம் செய்யறது இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சிறப்பு. வசதி படைச்சவங்க கோவில் திருப்பணிக்கு பொருளுதவி செஞ்சுமே இந்த ஆலயங்களை நீங்க வழிபாடு செய்யறது மேலுமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அமைப்புன்னு சொல்லலாம். பக்தர்கள் வைக்கக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாமே நிறைவேறி வரத இந்த ஆலயத்துல நம்மளால பார்க்க முடியும்னு சொல்லலாம். அதுலயுமே குறிப்பா அரசு வேலை சம்பந்தப்பட்ட முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு, அரசு வேலை கிடைக்கணும்னு விருப்பப்படக்கூடியவங்களுக்கு கூட இந்த இடங்கள்ல நீங்க வழிபாடு செய்யறப்ப நிச்சயமா அரசு வேலை கிடைக்கும்னு பலருமே சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில இந்த ஆலயம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா தொளசம்பட்டி ஓமலூர் மெயின் ரோடு அருள்மிகு சொக்கநாதர் உடனுறை ஸ்ரீ மீனாட்சி அம்மன் ஆலயம் அமர்குந்தி பகுதியில். அது மட்டும் இல்லாம இந்த கோவிலோட பெருமையை பக்தர்கள் ஒருவர் சிலாகிச்சு சொல்றப்ப நமக்கே மெய்சிலிர்த்து போகிற வகையில் தான் இருக்குதுன்னு சொல்லலாம்.
சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். சொற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைதொழ கற்றுணை பூட்டியோர் கடலினில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. எல்லாம் உள்ள மீனாட்சி அன்னை உடன்குறை சொக்கநாத பெருமானுடைய பெருங்கருணையினாலும் பேரருளாலும் உங்களை இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன்.
போற்றியின் வாழ்முதலாகிய பொருளை. ஒரு கிராமம் என்றால் அந்த கிராமத்திலே கோயில்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். கோயில்கள் இல்லாத ஊரிலே குடியிருக்க வேண்டாம் என்பது கூட பழமொழி. ஆனால் அதற்கு மாறாக இங்கே கோயில்களே ஊராக ஒரு ஊர் இருக்கிறது என்றால் அது அமராவதி பட்டணம் என்று ஒரு காலத்தில் அழைக்கப்பட்ட அமரகுந்தி கிராமம். இங்கே திரும்பிய திசையெல்லாம் கோயில், பார்த்த இடமெல்லாம் தெய்வம், எங்கு பார்த்தாலும் அடியார்கள் கூட்டம். இப்படி ஒரு கிராமம், சிறிய கிராமம் இருக்கிறது என்றால் சேலம் மாவட்டம் ஓமலூர் பகுதி அமரகுந்தி, தாரமங்கலம் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய அமரகுந்தி கிராமம் என்ற ஒரு கிராமம். இந்த கிராமத்திலே மதுரைக்கு பிறகு மீனாட்சி சொக்கநாதர் ஆலயம் என்று ஒன்று இருக்கிறது என்றால் அது மதுரைக்கு பிறகு அமரகுந்தி கிராமத்தில் தான். அங்கே எப்படி சோமசுந்தர பெருமான் மதுரையை ஆட்சி செய்து கொண்டிருந்து அந்த மதுரை எம்பதியத்திலே எழுந்தருளி அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார், அதை போலவே மீனாட்சியினுடைய அங்கே அனுகிரகம் எல்லோ பக்தர்களுக்கெல்லாம் அருளை வாரி வாரி கொடுத்து கொண்டிருக்கிறாளே, அதை போலவே இங்கே நமது கிராமத்திலும் ஒரு சிறிய கிராமமாக இருந்தாலும் கூட இங்கே அருளுக்கு சொந்தக்காரனாக விளங்கும் சோமசுந்தர பெருமான் சொக்கநாதருடைய அனுகிரகமும் அன்னை மீனாட்சியினுடைய அனுகிரகமும் பரிபூரணமாக கிடைப்பதால் இங்கே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பு என்னவென்றால், இந்த ஆலயம் 13ஆம் நூற்றாண்டிலே கட்டப்பட்ட ஆலயம். கெட்டி முதலி என்ற ஒரு சிற்றரசனால் இந்த ஆலயம் கட்டப்பட்டது என்று வரலாறு. இந்த கற்கோயில்கள் மிக சீரும் சிறப்பான முறையிலே இங்கே இருக்கக்கூடிய சொக்கநாதர் ஆலயத்தை கட்டிய கெட்டி முதலி மன்னன் தான் தாரமங்கலம் கைலாசநாதர் ஆலயத்தையும் கட்டியவர். தாருகாவனம் என்று இருக்கக்கூடிய தாரமங்கலத்தை ஒரு காலத்திலே ஓமலூர் வட்டார பகுதியெல்லாம் ஆட்சி செய்து கொண்டிருந்த கெட்டி முதலி மன்னன், உதாரணத்திற்காக ஓமலூரில் இருக்கக்கூடிய கோட்டை மாரியம்மன் கோட்டை பகுதி அது, அதை முதலில் ஆண்டிருக்கிறார். அதற்கு பிறகு இங்கே தாரமங்கலத்தை மையமாக கொண்டு அமரகுந்தியை தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்திருக்கிறார். அதற்கு இந்த பெயர் அமராவதி பட்டணம் என்றுதான் பெயர் விலகி இருக்கிறது. பிறகுதான் அமரர் குந்தி, அமரர் என்றால் தேவர்கள், குந்தி என்ற அமர்ந்த இடம், தேவர்கள். அதுக்கு தான் எல்லா கோயிலும் இங்கே எல்லா கோயிலும் இருக்கும். சிறப்பான கோயில்கள் சொல்லப்போனால் மீனாட்சி சொக்கநாதர் ஆலயம், அங்காளம்மன் ஆலயம், வீரமாசக்தி ஆலயம், வீரநாராயணன் ஆலயம், வீரேஸ்வரர் ஆலயம், பரம விநாயகர் ஆலயம், வரதராஜ பெருமான் ஆலயம், ஆஞ்சநேய பெருமானுடைய ஆலயம், பெரியாண்டிச்சி அன்னையினுடைய ஆலயம், அயனாரப்ப கருப்பு சாமியினுடைய ஆலயம், அதே போல் முனியப்ப சாமியினுடைய ஆலயம், ஓங்காளியம்மன் ஆலயம், சின்ன மாரியம்மன் ஆலயம், இப்படி எத்தனையோ ஆலயங்கள், ஆலயங்கள் நிறைந்த ஒரு பூமி என்றால் இது அமரகுந்தி. அதனால்தான் இதற்கு அமரர் குந்தி என்ற பெயர் வந்ததாக ஒரு காரண பெயரே இருக்கிறது. அமரர் என்றால் தேவர்கள், தேவர்கள் என்றால் இன்று இதை நாம் வழிபாடு செய்யக்கூடிய கடவுளர்கள். இங்கே அத்தனை தெய்வங்களும் இருப்பதனாலே இதற்கு அமரகுந்தி என்ற பெயர் வரப்பட்டிருக்கிறது. இந்த அமராவதி பட்டணத்தை தான் கெட்டி முதலி என்ற மன்னன் தலைநகரமாக கொண்டு ஆட்சி செய்திருக்கிறார் 13ஆம் நூற்றாண்டிலே. இந்த 13ஆம் நூற்றாண்டிலே ஆட்சி செய்த காலத்திலே இங்கே கைலாசநாதர் கோயில் மிகச் சிறப்பான முறையிலே வழிபாடு செய்யப்பட்டு அங்கே கற்கோயில் தாரமங்கலத்தையும் தாடிக்கொம்பையும் தள்ளி வைத்து பேசு என்று ஒரு பழமொழி கூட உண்டு. எப்படி என்றால் கற்கோயிலுடைய சிறப்பு தாடிக்கொம்பு ஒரு பகுதி, அங்கே பெருமாள் கோயில், இங்கே தாரமங்கலம் கைலாசநாதர் கோயில் சிவனுடைய ஆலயம். இந்த ரெண்டு கோயிலும் தள்ளி வச்சு தான் அந்த கற்சிலைக்கு உதாரணமே சொல்ல வேண்டும் என்று சொல்வார்கள். அப்படி கற்கோயில் சிறந்து விளங்கக்கூடிய தாரமங்கலம் கைலாசநாதர் ஆலயம் அந்த கெட்டி முதலி மன்னனால் கட்டப்பட்டது. அதே காலகட்டத்தில் அதே 13ஆம் நூற்றாண்டிலே தான் இந்த மீனாட்சி சொக்கநாதர் ஆலயம் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்திலே ஒவ்வொரு ஆலயமும் ஒவ்வொரு தனிச்சிறப்பு இருக்கும் என்று சொல்லுவார்கள். இந்த ஆலயம் கெட்டி முதலி மன்னன் காலத்திலே கட்டப்பட்டிருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலம் பராமரிப்புகளின்றி இந்த ஆலயத்திலே உள்ளே வருவதற்கு கூட பயந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலே இந்த ஆலயம் கிட்டத்தட்ட 1980க்கு முன்பு அப்படி இருந்திருக்கிறது. பிறகு இங்கே இருக்கக்கூடிய ஊர் பொதுமக்களாலும் இளைஞர்களாலும் பெரியவர்களாலும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து இந்த ஆலயத்தை சிறப்பான முறையிலே செய்ய வேண்டும் என்ற ஈடுபாடோடு செய்யும்போது இந்த ஆலயம் மேலும் மேலும் இன்றைக்கு வளர்ந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆலயமாக, அமரகுந்தியிலே இருக்கக்கூடிய ஆலயங்களிலேயே தலையான ஆலயமாக, தலையான பல்வேறு நிகழ்ச்சிகளை தன்னுள்ளே அடக்கியிருக்கக்கூடிய ஆலயமாக விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த ஆலயம் சொல்லப்போனால் இங்கே நடக்காத நிகழ்வுகளே கிடையாது. வருடத்திலே ஒரு 150 நாட்களுக்கு மேல் பல்வேறு நிகழ்ச்சிகள் இந்த ஆலயத்தில் இப்பொழுது நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஒன்று மகா சிவராத்திரி, ஆருத்ரா தரிசனம், ஆருத்ரா அபிஷேகம், திருவாதிரை திருக்கல்யாணம் மார்கழியிலே வரக்கூடிய சிறப்பான நிகழ்வு.
அதே போல் முருகப்பெருமானுக்கு கிருத்திகை, சஷ்டி போன்ற விழாக்களும் இங்கே செய்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் நவராத்திரி 9 நாட்களும் நவராத்திரி விழா இங்கே நடைபெறுகிறது. ஆடியிலே வரக்கூடிய இந்த 4 வெள்ளியிலும் சிறப்பு பூஜை அம்மனுக்கு வழிபாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கால பைரவர் பூஜை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேய்பிறை அஷ்டமியில் இன்றைக்கு ஒரு காலை பைரவருடைய பூஜை இன்றைக்கு உண்டு. அது மட்டுமில்லாமல் பிரதோஷம் என்று சொல்லக்கூடிய மாதத்திலே வரக்கூடிய சிறப்பு வாய்ந்த 2 பிரதோஷங்களும் வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் நடராஜருக்கு வருடத்திலே வரக்கூடிய 6 அபிஷேகங்கள். இந்த 6 அபிஷேகம் முறையாக பெரிய ஆலயங்களிலே கூட செய்கிறார்கள் இல்லை என்று தெரியவில்லை. ஆனால் இங்கே 6 அபிஷேகமும் முறையாக நடைபெறுகிறது. நடராஜருக்குரிய அபிஷேகங்கள் நடைபெறுகிறது. மற்றும் அது தவிர சின்ன சின்ன பூஜைகள், எல்லா பூஜைகளும் இங்கே நடைபெற்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து இங்கே ஆலயத்திலே பல்வேறு மார்கழியிலே 30 நாளும் பஜனை நடைபெறும். இந்த ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பு அது. அது மட்டுமல்லாமல் இந்த ஆலயத்திலே மிக சிறப்பான அடியார் பெருமக்கள், ஒரு ஆலயத்துக்கு ஒரு சிறப்பு இருக்கிறது. ஏனென்றால் இந்த ஒரு ஆலயத்திலே பக்தர்கள் இருப்பார்கள். அதே போல் ஒரு சில ஆலயத்திலே பல நிர்வாகிகள் இருப்பார்கள். ஒரு சில ஆலயத்திலே பொருளாதார ரீதியாக வளர்ந்திருக்கும். ஒரு சில ஆலயம் அந்த வளர்ச்சியுடைய பங்கு என்று வேணால் பல்வேறு காரணங்கள், அமைப்புகளால், அமைப்பு அது மாதிரி எல்லா நிகழ்வுகளாலும் அந்த ஆலயம் வளர்ந்திருக்கும். ஆனால் இங்கே அப்படி அல்ல. இந்த ஆலயத்தினுடைய வளர்ச்சி அடியார் பெருமக்களுடைய வளர்ச்சி. எந்த ஒரு பிரதிபலனும் எதிர்பாராமல் ஆண்டவனுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற மிகப்பெரிய நோக்கோடு செய்யக்கூடிய கூட்டங்கள் இந்த அமரகுந்தி மண்ணிலே நிறைய உண்டு. அமரகுந்தி மண்ணு மட்டுமல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கிராம மக்களும் இந்த ஆலயத்தை தன் கோயிலைப் போல, தாங்கள் பராமரிக்கக்கூடிய ஆலயத்தைப் போல அத்தனை பக்தர்களும் இங்கே புடைசூழ்ந்து வந்து இங்கே தொண்டு செய்வார்கள். இதுதான் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு. அதே போல் ஒவ்வொரு ஆலயத்திலும் குழந்தை பேர், திருமண பாக்கியம், ஜாதக தோஷங்கள் நிவர்த்தி அப்படின்று எல்லா கோயிலுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்கும். ஆனால் இந்த ஆலயத்திற்கு ஒரு தனிச்சிறப்பு என்னவென்றால் அரசு வேலை பெறுவதற்கு சிறந்த ஆலயம் இது. இங்கே நூற்றுக்கணக்கான பக்தர்கள் தன்னுடைய அப்ளிகேஷன்லாம் கொண்டு வந்து வச்சு மடியில் வச்சு வழிபாடு செஞ்சதுக்கு பிறகு இன்றைக்கு அரசு பணியிலே நூற்றுக்கணக்கான நபர்கள் இருக்கிறார்கள் என்றால் இந்த ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பு. இது அரசு வேலைக்குரிய கோயில் அப்படின்னு சொல்லலாம். அப்படி நிறைய நபர்கள் இங்கே வழிபாடு செய்து அரசு பணிக்கு சென்று அதை வேண்டுதலையாக நிவர்த்தி செய்தும் இருக்கிறார்கள். அது மிக சிறப்பானது. இந்த ஆலயம் 1980க்கு பிறகு வளர்ச்சி அடைந்து அப்பொழுது கோபுரங்கள் எல்லாம் ஒரே ஒரு கோபுரம் மட்டும்தான் இருந்தது. இன்றைக்கு 10-11 கோபுரத்திற்கு மேல் கோபுரம் வளர்ந்திருக்கிறது. மகா மண்டபம் அமைந்திருக்கிறது. சிறப்பான கொடிமரங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது.
இது அதை விட 7 கருடகம்பங்கள் இந்த கிராமத்தில் இருக்கிறது. 7 கருடகம்பம் வேறு எந்த ஒரு சின்ன கிராமத்திலும் கிடையவே கிடையாது. 7 கருடகம்பங்கள் அமைந்த ஒரு கிராமம் என்றால் இது அமரகுந்தி கிராமம். இங்கே அந்த 7 கருடகம்பமும் நாம் பார்க்க முடியும். அவ்வளோ சிறப்பானது. இன்னும் பல்வேறு நிகழ்வுகளை இந்த கோயில் தன்னுள்ளே அடக்கி கொண்டு அடியார்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார் சோமசுந்தர பெருமானாக விளங்கக்கூடிய சொக்கநாத பெருமான். அடியார் பெருமக்களுக்கு ஒரு தனி சிறப்பு என்னவென்றால், சராசரி மனிதனையும் சாமானியவனையும் உயர்ந்த இடத்துக்கு கொண்டு போவது கடவுளுடைய பெருங்கருவை. சொல்லப்போனால் அப்படி இந்த ஆலயத்திற்காக அடியோரோடு அடியாராக தொண்டு செய்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய பெயர் ஷேக்ஸ்பியருங்க. இந்த அடியார் பெருமக்களாக நாங்கள் விளங்கக்கூடிய இந்த ஆலயத்திலே எம்பெருமான் சோமசுந்தர பெருமானுக்காக நிறைய பாடல்களை நானே எழுதியிருக்கிறேன். நானே மெட்டமைத்து அவருக்காக பாட்டு பாடக்கூடிய தொண்டு செய்யக்கூடிய அடியார்களில் நான் ஒருத்தன். அவருக்காக எழுதிய ஒரு எம்பெருமானுடைய பாடலை இப்பொழுது பாடுகிறேன். சொக்கப்பா நீ எனக்கு சொர்க்கம்பா, உன்னை சொல்லாத நாளெல்லாம் வீணப்பா. சொக்கப்பா நீ எனக்கு சொர்க்கம்பா, உன்னை சொல்லாத நாளெல்லாம் வீணப்பா. மெய்யுள்ளே மெய்யான ஜீவனப்பா, மெய்யுள்ளே மெய்யான ஜீவனப்பா, எனக்கு மெய்ஞானம் புகட்டிய தேவனப்பா. சொக்கப்பா நீ எனக்கு சொர்க்கம்பா, உன்னை சொல்லாத நாளெல்லாம் வீணப்பா. கண்ணீரில் கரைகிறேன் உன்னாமம் வரைகிறேன் என்னாலும் நிறைகிறேன் சொக்கப்பா. கண்ணீரில் கரைகிறேன் உன்னாமம் வரைகிறேன் என்னாலும் நிறைகிறேன் சொக்கப்பா. இதை தீயோர்கள் வெறுத்தாலும் நல்லோர்கள் மறுத்தாலும் நீ மட்டும் பொறுத்தாலே போதுமப்பா. இதை தீயோர்கள் வெறுத்தாலும் நல்லோர்கள் மறுத்தாலும் நீ மட்டும் பொறுத்தாலே போதுமப்பா. சொக்கப்பா நீ எனக்கு சொர்க்கம்பா, உன்னை சொல்லாத நாளெல்லாம் வீணப்பா. மெய்யுள்ளே மெய்யான ஜீவனப்பா, மெய்யுள்ளே மெய்யான ஜீவனப்பா, எனக்கு மெய்ஞானம் புகட்டிய தேவனப்பா. சொக்கப்பா நீ எனக்கு சொர்க்கம்பா, உன்னை சொல்லாத நாளெல்லாம் வீணப்பா. பேசாத நாவெல்லாம் பிறவாத நா, பாடாத நாவெல்லாம் அது வீணான நாவ். வாழ்த்தவாயும் நினைக்க மடநெஞ்சும் தாழ்த்த சென்னியும் தந்த தலைவனை போற்றி அவரை என்றைக்கெல்லாம் நினைக்கிறோமோ அன்றைய நாள் மட்டும்தான் நான் வாழ்ந்த நாளாக கருதி இந்த பாடலை இறைவனுக்காக சமர்ப்பணம் செய்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.